My dear students, இப்போ தமிழ்நாட்டில் இப்போ வரைக்கும் 38 மாவட்டம் பிரிச்சிருக்காங்க. அந்த 38 மாவட்டத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வேலூர் மாவட்டம் பார்க்க போகிறோம். வேலூர்னாவே இது என்னது, வடார்காடு மாவட்டத்தை பிரிச்சிருக்காங்க. பிரித்து வேலூர் திருவண்ணாமலைன்னு ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஓகேங்களா? ரைட். வடார்காடு அம்பேத்கர் மாவட்டம் அப்படின்னு அம்பேத்கர் பேரை வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பேரெல்லாம் மாற்றிட்டாங்க, வேலூர் மாவட்டம்னு பேர் வச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஆங்கிலேயர் காலத்தில் மதராசு, அதான் மதராசி, மெட்ராஸ் அப்படிலாம் பேர் வந்திருக்கு. இந்த வட ஆற்காடு மாவட்டமும் ஒன்றா இருந்திருக்கு. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு மாவட்டம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டம்னாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? அந்த தீபம், கார்த்திகை தீபம், அருணாச்சலேஸ்வரர், அந்த மாதிரிலாம் ஞாபகம் வரும். அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதான் போன இதுலேயே பார்த்துட்டோம். வடார்காடு மாவட்டத்தை பிரித்து வேலூர் திருவண்ணாமலை, வேலூர் ஃபஸ்ட்டு பார்த்தாச்சு, இப்போ திருவண்ணாமலையாக இது பண்ணியிருக்காங்க. 1996ஆம் ஆண்டுக்கு பின் மாவட்ட பெயர் மாற்றம் என்ன பண்ணுது, திருவண்ணாமலை மாதிரின்னு மாதிரி வச்சுட்டாங்க. ஓகே. நெக்ஸ்ட்டு தருமபுரி மாவட்டம். தருமபுரி மாவட்டம் எங்கே இருந்திருக்கு? ஃபஸ்ட்டு சேலத்தோடு இருந்தது. 1965ஆம் ஆண்டில் தான் தருமபுரி மாவட்டம் உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் 2004 பார்த்தீங்கன்னா அடுத்ததில் வரும் கிருஷ்ணகிரி மாவட்டம். இது 30வது மாவட்டமாக வந்து 2004ஆம் ஆண்டு தருமபுரி மாவட்டத்துலேருந்து பிரிச்சுட்டாங்க. சேலத்துலேருந்து தருமபுரி, தருமபுரிலேருந்து கிருஷ்ணகிரி, இப்படி பிரிச்சுட்டு போயிட்டாங்க. இது மூதறிஞர் ராஜாஜி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஒசூர் நகரத்தில் உள்ள தராப்பள்ளி என்னும் ஊரில் பிறந்தவர். ராஜாஜி இங்கே தான் பிறந்திருக்கார். ஓகேங்களா? ரைட். ஏன்னா அந்த உப்பு சத்தியாகிரகம் தமிழ்நாட்டில் தலைமையேற்றவர் யார்? ராஜாஜி. அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லிடலாம். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு சேலம் மாவட்டம். சேலம்னாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஸ்டீல் பிளான்ட்டு, மாம்பழம், அந்த மாதிரிலாம் ஞாபகம் வரும். அதாவது தமிழகத்தில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை மற்றும் திருச்சிக்கு அடுத்து 5வது பெருநகரம் சேலம்னு என்னது? 5வது பெருநகரம். ஓகே. சேலத்திலிருந்து சேர்வரான் மலையின் வடக்கில் உள்ள பகுதிகளில் தனியாக பிரிக்கப்பட்டு தருமபுரி, திரும்பி அதே பழசை தான் சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு பியூட்டினா, இதில் உள்ளதை நம்ம சொல்கிறத விட கொஞ்சம் ஸ்பெஷாலிட்டியாகவும் சொல்லலாம். சேலம்ங்கிறது எப்படி பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் வெரிஃபை பண்ணிங்க. சைலம் அப்படிங்கிற பேர்லேருந்து தான் சேலம்னு உருவாச்சான். ஆனால் சைலம்னா வந்து உங்களுக்கு வந்து மலைகள் சூழ்ந்த பகுதி. சேலத்துலேருந்து ஏதாவது ஒரு டாப் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மலையாக தான் இருக்கும். அதான் சைலம்ங்கிறது மலை சூழ்ந்த பகுதி. நாளடைவில் சேலம்னு ஆயிடுச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நாமக்கல் மாவட்டம். குப்பை இல்லா நகரம் என்னும் சிறப்பையும் பெற்ற மாவட்டம். நாமக்கல்லாவே நமக்கு டக்குன்னு நாம என்ன ஞாபகம் வரும்? அந்த கோழி பண்ணை, இந்த லாரி பாடி கட்டுறது, அதெல்லாம் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? இது சேலம் மாவட்டத்துலேருந்து பாருங்கள், சேலம் மாவட்டத்துலேருந்து தருமபுரியை பிரிச்சுட்டாங்க, நாமக்கல்லாக பிரிச்சுட்டாங்க. ஓகேங்களா? அது மாதிரி பார்த்துங்க. இதில் ஆஞ்சநேயர் கோயில் இங்கே ஃபேமஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூர் மாவட்டம். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். என்னது? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். அதாவது அந்த ஸ்பின்னிங் மில் அந்த இதெல்லாம் நிறையா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரைட். தமிழகத்தின் இரண்டாவது பெரிய நகரமாக கோயம்புத்தூர் நகரம் கோவை என்றும் அழைக்கப்படுகிறது.
இது வந்து பார்த்திங்கன்னா பாலக்காடுக்கு பக்கத்தில் இருக்கிற கேரளா பாலக்காடுக்கு இங்கேருந்து சீக்கிரம் போகலாம். கோசம்புத்தூர் காலப்போக்கில் பெயர் மருவி கோயம்புத்தூர் என்றே அழைக்கப்படுகிறது. கோயம்புத்தூர்லேருந்து பிரித்து தான் என்ன இது பண்ணியிருக்காங்க? ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டம் வரும்போது பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்தது ஈரோடு மாவட்டம் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஈரோடுனாவே நமக்கு டக்குன்னு என்ன ஞாபகம் வரும்? மஞ்சள். மஞ்சள் வந்து அங்கே தான் மார்க்கெட்டை இது பண்ணிடுவாங்க. பெரும்பள்ளம் ஓடை மற்றும் ஓடை ஆகிய இரண்டு ஓடைகள் அதெல்லாம் பார்த்துங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பிரித்து ஈரோடு மாவட்டம். இது பெரியார் மாவட்டம்னு அழைச்சிருக்காங்க. அப்புறம் ஈரோடுன்னே பேர் வச்சுட்டாங்க. எதுக்கு தெரியல, பேர் வச்சாங்க, அப்புறம் மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? ராஜாஜி பேர் மாற்றின மாதிரி. நெக்ஸ்ட்டு நீலகிரி மாவட்டம். நீலகிரின்னா என்னது? மலை. இம்மாவட்டம் பெயர் பெற்றது. இதன் தலைநகரம் உதகமண்டலம், அதாவது ஊட்டி. ஓகேங்களா? அதாவது மலைகளின் அரசியா அது மாதிரி வச்சுக்கலாம். ஓ ரைட், அந்த மாதிரி வச்சுக்கலாம். ரைட். இந்தியாவின் முதல் உயிர்கோள் காப்பகமாகும். ஓகேங்களா? உயிர்கோள்னால் உயிர் வாழ்கிறதுக்கு என்ன தேவை? ஆக்சிஜன் தேவை. அது இங்கே மழை அதிகம், காடு இருக்கிறதுனால கூட வச்சுக்கலாம். அது எப்படின்னு பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் தான் இன்றைக்கி ரொம்ப டாப்பில் போயிட்டுருக்கு. அதாவது இந்த பனியன், பின்னலாடை, என்ன தண்ணி தான் கொஞ்சம் கஷ்டங்கிறாங்க. அதை இப்போ ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்கன்னு வச்சுங்க. ரைட். தமிழகத்தில் ஆறாவது திருப்பூர் வேகமாக வளர்ச்சி அடைந்து வரும் ஒரு தொழில் நகரம். பின்னலாடை, பின்னலாடைக்கு ஃபேமஸ் என்னது? திருப்பூர் தான். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு சென்னை மாவட்டம் சொல்ல தேவையில்ல, கேபிட்டல். ஓகேங்களா? சென்னை. ஆங்கிலேயர் காலத்தில் மதராஸ் மாநிலம், இது மாதிரி சென்னை. உலகிலேயே அழகிய இரண்டாவது கடற்கரை மெரினா பீச் எங்கே இருக்குது? சென்னையில் தான் இருக்குது. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு காஞ்சிபுரம். காஞ்சிபுரம்னாவே என்னது? இந்த கல்வி சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட்டு, கை நெசவு சேலைகளுக்கு புகழ்பெற்ற மாவட்டம். செங்கல்பட்டு மாவட்டத்தின் தலைமையில் காஞ்சிபுரம் விளங்கியது. அதெல்லாம் பார்த்தேன். காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிப்பட்டு அந்த மாதிரிலாம் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு திருவள்ளூர் மாவட்டம். பழைய செங்கல் மாவட்டம் எல்லாம் ரெண்டாக ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரி அப்புறம் அப்புறம் பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? மருவி தற்போது திருப்பு அதை பார்த்துங்க நான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் தமிழ்நாட்டின் 37வது மாவட்டம். அன்று காஞ்சிபுரம் மாவட்டம் வந்து செங்கல்பட்டாக இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? செங்கழு நீர்ப்பட்டு, அதை தான் என்ன பண்ணியிருக்காங்க? செங்கல்பட்டுன்னு பேர் மாறியிருக்கு. நெக்ஸ்ட்டு விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டம் என்னது? தென்னார்காடு மாவட்டத்தை பிரித்து விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டன. அப்போ நார்த் ஆற்காடு, சவுத் ஆற்காடு அந்த மாதிரிலாம் இருந்ததெல்லாம் இப்போ இந்த மாதிரி ஊர் பேரை வச்சு பிரிச்சுட்டாங்க. ஓகேங்களா? விழுப்புரத்தை திரும்பி என்ன பண்ணிட்டாங்க? கள்ளக்குறிச்சியாக இது பண்ணிட்டாங்க. இந்த அடுத்து வந்துருச்சு கள்ளக்குறிச்சி. ஓகேங்களா? இது விழுப்புரம் மாவட்டத்தின் தெற்கு பகுதியை கொண்டு தமிழகத்தின் எத்தனாவது மாவட்டம்? 34வது மாவட்டம். கள்ளக்குறிச்சி வந்து என்னது? 34வது மாவட்டம். நெக்ஸ்ட் கடலூர் மாவட்டம். தலைமையிடம் கடலூர். இம்மாவட்டத்திற்கு திருப்பாதி புலியூர் என்ற பெயரும் உண்டு. ஆங்கிலேயர் பெயரை உச்சரிக்க கடினமாக இருந்தால் அவங்க என் வெள்ளைக்காரங்க வந்து 200 வருஷமாக ஆண்டதுனால அவ்வளோ அதெல்லாம் பேர் மருகிருச்சு. ஓகேங்களா? ரைட். அது கடலூர் மாவட்டம். ரைட்டு. நெக்ஸ்ட்டு திருப்பத்தூர் மாவட்டம். வேலூர் மாவட்டத்திலிருந்து பிரித்து 2019இல் திருப்பத்தூர் மாவட்டம் உருவாக்கப்பட்டது. இது எத்தனாவது மாவட்டமாக இருக்குது? 35வது மாவட்டமாக இருக்குது. சில இதுக்கு எத்தனாவது மாவட்டம்னு இல்லை, அதை நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்துங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து ராணிப்பேட்டை மாவட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் எப்போ? 2019ஆம் ஆண்டு வேலூர் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் 36வது மாவட்டம். மொத்தம் 38ங்கிறாங்க, 36லாம் வந்துருச்சு, பார்த்துக்குவோம். அடுத்து கரூர் மாவட்டம். கரூர்னாவே நம்ம சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கிறது நெசவு நகரம்னு சொல்கிறாங்க. கரூர்னாலே நமக்கு டக்குன்னு ஞாபகம் வருது. நாமக்கல் எப்படி லாரி பாடி கட்டுறாங்களோ அது மாதிரி கரூர் வந்து பஸ் பாடி கட்டுறது, பஸ்ஸு அதெல்லாம் பாடி கட்டுறது. ஓகேங்களா? திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை பிரித்து தான் என்ன பண்ணியிருக்காங்க? கரூரை கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல்னாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? பூட்டு. ஓகேங்களா? பூட்டு உலக புகழ் பெற்றது. ஓகேங்களா? 1985ஆம் ஆண்டில் மதுரை மாவட்டத்திலிருந்து திண்டுக்கல் மாவட்டம் உருவாக்கப்பட்டது. திண்டுக்கல் திண்டுக்கல்லுன்னு பாட்டெல்லாம் கூட இருக்குது. நெக்ஸ்ட்டு மதுரை மாவட்டம் தூங்கா நகரம். அது தூங்கா நகரம், ரைட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மதுரை மாவட்டத்தை. ஆங்கிலேயர் காலத்தில் மதராசு மாகாணத்தில் இருந்த சில மாவட்டங்களில் மதுரை மாவட்டம் ஒன்று. கூடல் மல்லி மாநகர், மதுரை மல்லி, இந்த மாதிரிலாம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். ஓகேங்களா? அதெல்லாம் அங்கே தான் இருக்குது. மீனாட்சி அம்மன் 4 கோபுரங்கள் அந்த மாதிரி. ரைட். மதுரையில் அந்த தங்கம் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருந்தது, ஆசியாவிலேயே பெரிய தேட்டர். ஓகேங்களா? இப்போல்லாம் சினிமாலாம் இது பண்ணதுனால நான் தேட்டர்லாம் என்னாச்சுன்னு தெரில. Right, okay. Next Kanyakumari மாவட்டம். கன்னியாகுமரினாவே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? சூரிய உதயம், சூரிய மறைவை நம்ம போய் பார்க்கலாம். இந்த விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை, மறைந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் அந்த திருவள்ளுவர் சிலை இது பண்ணப்பட்டது. விவேகானந்த பாறை அதெல்லாம் அங்கே இருக்குது. அங்கே போய் காந்தி மண்டபம் அதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். சூரிய உதயத்தை மெயினாக பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். கன்னியாகுமரி கடல்லேருந்தே தோன்ற மாதிரி தெரியும், அந்த மாதிரி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் என்னது? அதெல்லாம் மதுரை, திருநெல்வேலி பிரிந்து இணைத்து ராமநாதபுரம் மாவட்டம். ஆங்கிலேயர் காலத்தில் என்ன இருக்குது அந்த மாதிரிலாம் பார்த்துங்க. ராம்நாட் என்று முன்பு முகவை என்றும் அழைக்கப்பட்ட ராம்நாட் அப்படி தான் சொல்லுவாங்க, ராமநாதபுரம். நெக்ஸ்ட்டு சிவகங்கை மாவட்டம். ஓகேங்களா? சிவகங்கை மாவட்டங்கிறது 1984ஆம் ஆண்டில் ராமநாதபுரத்துலேருந்து பிரிச்சிருக்காங்க. மதுரையிலேருந்து எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு ஒன்றா பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டுருக்கு. எப்படி ஒரு கூட்டு குடும்பத்தில் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எல்லாம் தனித்தனி குடும்பமாக போவாங்க, அந்த மாதிரி மக்கள் தொகை. Right, okay. Next Theni மாவட்டம். தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் அப்படின்னு பாட்டு இருக்குது. ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் தேனி. தென்னை மரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்கும் தேனி மாவட்டத்தில். நான் கூட போய் பார்த்துருக்கேன். ரைட். 1997இல் மதுரையிலேருந்து தான், ஏன்னா மதுரை தான் பெருசு, அது அப்படியே பிரிச்சிருக்காங்க. அல்லி நகரம், வாரச்சந்தை, அதெல்லாம் வந்து ரெண்டாவது வாரச்சந்தை அப்படிலாம் பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடினாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? முத்து குளிக்கிறது, உப்பு. ஓகேங்களா? அப்புறம் ஸ்பிக்கு உரங்கம்பெனி எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? தூத்துக்குடி மாவட்டம். ஓகேங்களா? தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து சில பகுதிகளை பிரித்து 1985இல் இது தமிழகத்தின் 10வது மாநகராட்சி. ஓகேங்களா? நம்ம கூட வீடியோ போடும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனை மாநகராட்சி இருக்குது, எத்தனை நகராட்சி இருக்குன்னுலாம் போடும்போது கொஞ்சம் சிரமப்படுறோம். ஏன்னா அப்டேட்டு மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம பழைய புக்கை பார்த்து போட்டு தவறு வருங்கனால தான் அதெல்லாம் இப்போ கொஞ்சம் அப்டேட் பண்ணி தான் போடணும். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட்டு திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி அல்வாவுக்கு மட்டும் இல்லைடா, அருவாவுக்கும் ஃபேமஸுங்கிற மாதிரிலாம் படத்தில் பேசியிருப்பாங்க. திருநெல்வேலியில் அந்த இருட்டுக்கடை அல்வான் இருக்குது. அதெல்லாம் இங்கே பேசக்கூடாது, நம்ம சொல்கிற ஃபேமஸ். ரைட். ஆங்கிலேயர் காலத்தில் மதராசு மாகாணத்தில் இருந்த மாவட்டங்களில் திருநெல்வேலி மாவட்டமும் ஒன்று. பாளையங்கோட்டை, இரட்டை நகரங்கள் அந்த மாதிரிலாம் இருக்குது. வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் அந்த இதெல்லாம் இருக்குது. ரைட். நெக்ஸ்ட் விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டம் என்னது? ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து பிரிச்சிருக்காங்க. பழைய பேர் வந்து என்னது? விருதுப்பட்டி. சிவகாசி நகரம் பட்டாசின் குட்டி ஜப்பான். குட்டி ஜப்பானுங்க. சிவகாசி நகரங்கிறது என்னது? குட்டி ஜப்பான். அப்படியே சைடில் எதையும் சொல்லிக்க வேண்டியதான். ரைட். அடுத்து தென்காசி. திருநெல்வேலி மாவட்டத்தை பிரித்து புதிதாக தென்காசி மாவட்டம் உருவாக்கப்படுது. தமிழ்நாட்டின் 30 தென்காசியில் தான் குற்றாலம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்னென்னு பார்த்துங்க. ஓகேங்களா? ரைட். தென்காசியில் எல்லாம் அந்த கேரளா பார்டர் மாதிரி இருக்கனால நல்லா நல்லா இருக்கும். ரைட். நெக்ஸ்ட் அரியலூர் மாவட்டம். அரியலூர்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? சிமெண்ட்டு ஃபேக்ட்ரி தான். பெரம்பலூர் மாவட்டத்தை வந்து பிரித்து தமிழகத்தின் 31வது மாவட்டமாக அரியலூர் மாவட்டம் அது பிரிந்திருக்கு. அது நான் பார்த்துக்கலாம். ரைட். நெக்ஸ்ட்டு பெரம்பலூர் மாவட்டம். பெரம்பலூர் மாவட்டம் வந்து என்னது? திருச்சியிலேருந்து, ஏற்கனவே திருச்சியிலேருந்து கரூர் பிரிஞ்சிருச்சு, புதுக்கோட்டை பிரிஞ்சிருச்சு, இப்போ பெரம்பலூர். ஓகேங்களா? ரஞ்சன்குடி கோட்டை பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அழகிய சிறிய கோட்டையாகும். அந்த மாதிரி பார்த்துக்கலாம். அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டைக்கு அடுத்தது சிவகங்கை தான். புதுக்கோட்டை போயிட்டீங்கன்னா திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை அந்த மாதிரி. ரைட். புதுக்கோட்டை. புதுக்கோட்டையில் வந்து என்ன இருக்குது? திருச்சி மற்றும் தஞ்சை பிரித்து புதுக்கோட்டை. இப்படி ரகுநாத தொண்டைமான் அவர் தான். ஆங்கிலேயர் காலத்தில் மதராசு எல்லாம் மாகாணமாக இருந்திருக்குங்க. மதராசு மாகாணத்துலேருந்து தான் எல்லாம் வந்து மாகாணத்துலேருந்து அப்போ மாவட்டமாக மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம். தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. தஞ்சாவூரில் அக்ரிகல்ச்சர் காலேஜ் இருக்குது, யூனிவர்சிட்டி, அது மாதிரி நிறைய இருக்குது. ரைட். தஞ்சாவூரில் மெடிக்கல் காலேஜஸ் எல்லாம் ஃபேமஸாக இருக்குது.
மாநிலத்தின் 12வது மாநகராட்சி ஆங்கிலேயர் தஞ்சாவூர் மாவட்டத்தை பிரித்து புதிதாக நாகப்பட்டினம் அதெல்லாம் பிரிச்சிருக்காங்க, தஞ்சை. ரைட். நெக்ஸ்ட்டு திருவாரூர் மாவட்டம். திருவாரூர்னாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? தேர், தங்கத்தேர். அப்போ திருவாரூரில் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். அதெல்லாம் என்ட்ரன்ஸ் எழுதி அந்த காலேஜுக்கெலாம் நம்ம போய் படிக்கலாம். அது நிறையா பேர்த்துக்கு அது இருந்துச்சு. திருவாரூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து வலங்கைமான் வட்டத்தையும் நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து சில வட்டங்களையும் பிரித்து 97இல் இது பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நாகப்பட்டினம். நாகப்பட்டினம்னா என்ன ஞாபகம் வரும் நமக்கு? சுனாமி. சுனாமி எப்போ நாகப்பட்டினம் பயங்கரமாக பாதிச்சிருக்கு. எல்லாம் லைட்டாக அந்த கடலோர மாவட்டத்தில் நாகப்பட்டினம் பாதிச்சிருக்கு. ஓகேங்களா? இது தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து கிழக்கு பகுதியை பிரிக்கப்பட்டு நாகப்பட்டினம் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் சமூக நல்லிணக்க மாவட்டம் என்றும் இதை வந்து அழைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குல்ல. ரைட். அடுத்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சென்டருங்க. தமிழ்நாட்டுக்கு சென்டர்னு நீங்கள் சொன்னீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் என்ன சொல்லலாம் நம்மளா? சமயபுரம் மாரியம்மன் கோயில் இருக்குது. Right. BHEL, Bharat heavy electric limited இது இருக்குது. அது ஊரே இருக்குது, பெரிய ஊரே இருக்குது பிஹெச்இஎல். ஓகேங்களா? அங்கெல்லாம் ஜாப் கிடச்சா நல்லா வச்சுது. ஓகேங்களா? ரைட். அடுத்தது ஆங்கிலேயர் காலத்தில் மதராஸ் மாகாணத்துலேருந்து திருச்சி. திருச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா கந்தக பூமிம்பாங்க, அப்படி சூடாக இருக்கும். மலைக்கோட்டை, ஆமாம் சொல்ல மறந்தாச்சு, மலைக்கோட்டை. கோட்டையிலே கோயில் கட்டியிருப்பாங்க. மலை திருச்சினாவே மலைக்கோட்டை தான் ஞாபகம் வரும். Okay, right. Next Mayiladuthurai. இதாங்க லாஸ்ட் மயிலாடுதுறை. இந்தியாவின் தேசிய பறவை மயில், தமிழ்நாட்டின் மிருகம் வந்து அது வரையாடா, நீலகிரி வரையாடும்பாங்க. ரெண்டு பேர் ஒத்து வருது பாருங்க, மயிலாடுதுறை. இதுதான் வந்து தமிழ்நாட்டின் கடைசியாக பிரித்த 38வது மாவட்டம். ஓகேங்களா? இந்த மாதிரி 38 மாவட்டத்தை படிச்சிங்க. இதில் வேறு எது சிறப்பாக இருந்தால் நீங்கள் பார்த்து நோட் பண்ணி படிச்சுக்கலாம். Okay, thank you, all the best.